அமானுஷ்யம். இது ஒரு அமானுஷ்ய கதை. அப்போதுதான் அங்கே அந்த அமானுஷ்ய சக்தி வந்தது தெரிந்தது. பகலில் தேய்பிறை, இரவின் வளர்பிறை சேர்ந்த அந்த அந்தி மாலை பொழுதில்தான் அது நேர்ந்தது. ஏதோ ஒரு அற்பமான காரணம் சொல்லி ஆபீஸிலிருந்து சீனிவாசன் அன்று கொஞ்சம் சீக்கிரம் வீடு வர எப்போதும் போல் கைகளில் முறுக்கு, தட்டை போன்ற மற்ற சொச்ச பதார்த்தங்கள் சகிதம் மீனு என்ற மீனா எனும் மீனாட்சி காணொளியின் முன் சவகாசமாக அமர்ந்து நடுநிசி அலறல் எனும் விறுவிறுப்பு தொடரில் மூழ்கியிருக்க, மீனா தலைவலி தாங்கலை, ஒரு வாய் காப்பி போடுறியா? பேய் பிடித்த சிறுமியின் அலறலில் உறைந்து அமர்ந்திருந்த மீனாட்சிக்கு காது கேட்காமல் இருந்திருக்கலாம், அல்லது கேட்டும் கேட்காதிருந்திருக்கலாம். மீனு, மீனுமா, ஒரு நிமிடம். ஒருத்தியை தனக்கு பிடித்ததை செய்யாவிட்டால் சாப்பாடு செரிக்காது. இதோ போகிறேன், விளம்பரம் தானே என்று சான்ஸை மாற்ற வேண்டாம், ஒரு நொடி வந்துடுறேன். அந்த ஒரு நொடி அவனுக்கு கிடைக்கப் போகும் காப்பியின் தரத்தை நிலுவையில் வைத்தது. அதே நொடி அங்கு ஏற்பட போகும் அபாயத்திற்கு சங்குமணி அடித்தது. சோபாவில் ஒரு ஓரமாக அடங்கி மடங்கி அமர்ந்திருந்த சீனிவாசன் காப்பி வருவதற்குள் நேரத்தை கடத்துவது எப்படி எனும் யோசனையில் தலையில் இருக்கும் வெகு சில முடிகளை களைத்தபடி யோசனையில் இருக்க, டமால் சத்தம் கேட்டதும் போலவும் இருந்தது, கேட்காதது போலவும் இருந்தது. இது சாதாரணமாக மீனு கோபத்தில் கீழே போட்டு உடைக்கும் சாமான்கள் சத்தம் போல் இல்லை. இருந்தாலும் உள்ளே ஒரு பார்வை பார்த்தான். இல்லை, அது இல்லை. ஒருவேளை இரவில் மீனு போடும் அபாய வாயுவின் வெளியேற்றம் இந்த முறுக்குத்தட்டையினால் சில பல மணி நேரம் முன் தங்கி வந்திருக்குமோ? இருக்கலாம். ஆனால் இதை கேட்டு அறிந்து கொள்ளும் மனத்திடம் அவ்வளவாக அவனிடம் இல்லாமலே போனதால் ஒரு குஸ்தாவாக அவளை பார்த்தபடி அமர்ந்திருந்தான். ஐயோ, என்ன செஞ்சீங்க? தரையிலிருந்து இப்படி புகை. அவன் அமர்ந்திருந்த சோபாவிற்கு மிக அருகில் தரையிலிருந்து புகை எழும்பி மெதுவாக மேல் நோக்கி சென்று கொண்டிருந்தது. என்ன? எது? எதனால? இந்த காணொளியின் தாக்கங்கள் இப்போது எல்லோர் மீதும் பார்க்க முடிகிறது. இல்லை என்றால் ஐயோ எனும் ஒரு அலறல் சீனிவாசனின் மனோநிலையை அறிவித்திருக்கும். அதை விடுத்து இப்பேற்பட்ட கேள்வியிலேயே சஸ்பென்ஸ் மாலை கட்டி வார்த்தைகள் வந்திருக்காது. கேள்வி கேட்டுண்டு எழுந்து இந்த பக்கம் வந்துடுங்கோ. சற்றே அதிக தூரம் சென்று இருவரும் பார்த்தார்கள். அழகிய மார்பிள் தரையில் சின்னதாக மயிர் இலையை விட மெலிதாக ஒரு வெடிப்பு. அதன் உள்ளிருந்து புகை அதிமெதுவாக அசைந்து கொண்டிருந்தது. காணொளியில் சிறுமி பேயை பார்க்கும் காட்சி. கருநீலத்தில் வாயைச் சுற்றி பிங்க் கலர் லிப்ஸ்டிக் போட்டு வெள்ளை வளையேர் என்று தேங்காய் துருவல் பல்செட்டுடன் விகாரமாக இழுத்து கொண்டு பேய். சாதாரணமாக அவ்வளவு எளிதில் பயப்படாத மீனாவின் முகம் முழுவதும் மரண ரேகை. இருவரும் கைகளை பிடித்து கொண்டு அந்த புகையை வெறித்தபடி நின்றனர். உள்ளே இருந்து வரப்போகும் உருவத்திற்கு மனதில் தோன்றிய கற்பனையில் உருவம் கொடுத்தபடி, நீ சத்தத்தை கேட்டியா? ஐயோ, அது வேற. ஆமா, ஒருவேளை சுனாமி கினாமி அல்லது நிலநடுக்கம் இப்படி ஏதாவது இருக்குமோ? வீடே இடிந்து போயிருக்கு. இருவரும் வாசலுக்கு ஓடினார். மாமி, கீதா மாமி, வீட்டிலே நிலநடுக்கம் போல ஏதாவது தெரிஞ்சுதா? இல்லையே.
சார், மிஸ்டர் ராம், உங்கள் வீட்டில்? நோ சார், ஏதும் இல்லையே. எதுக்காக இப்போ இந்த புது கேள்வி? வீட்டில் ஒரு சத்தம் கேட்டுச்சு, பார்த்தா ஹாலில் தரையில் பெரிய வெடிப்பு, அது வழியாக புகை வேற வருது. விரிந்த கண்களோடு கையில் இருந்ததை போட்டது போட்டபடி அனைவரும் மீனா வீட்டுக்கு ஓடினர். எங்கே சார்? இங்கேயா? காணுமே. தோ பாருங்கோ. அதற்குள் புகை வருவது நின்றிருந்தது. ஆனால் தரையில் வெடிப்பு மிக துல்லியமாக தெரிந்தது. காணொளியில் நடுநிசி பேயாட்டம் போட்டுக்கொண்டிருந்தது. முதலில் இந்த சனியனை நிறுத்து. பயத்தில் ஏற்பட்ட திடீர் துணிச்சலில் மீனாவை கொஞ்சம் அதட்டியே பேசினான். பயத்தில் ஏற்பட்ட பயத்தில் மீனாவும் பதில் பேசாமல் அவசரமாக ரிமோட்டை எடுத்து நிறுத்தினாள். அனைவரும் வெகு நிசப்தமாக வெளிரிய முகத்தோடு அந்த இடத்தை பார்த்து கொண்டு நின்றனர். மாமி, சத்தம் கேட்டுதா? ஆமாம், ஆனால் நான் கேட்கல. இவர் கேட்டார். ஒரே நிமிடத்தில் அங்கே சீனிவாசன் ஹீரோ ஆக்கப்பட்டான். முழுவதும் 2 முறை, மீண்டும் சில முறை, பின் மேலும் பல முறை கேட்கப்பட்டு அவர்கள் மனதில் தோன்றிய உணர்வுக்கு வார்த்தை வடிவம் கொடுக்கப்பட்டது. இங்கே பாபா தான் தோன்றியிருக்கணும். நீங்கள் பாபா டிவோசின் தானே? அனிச்சையாக அனைவரும் தப் தப் என்று கன்னத்தில் போட்டுக்கொண்டார்கள். இல்லை சீனிவாசன், எனக்கென்னவோ நல்லதா இருக்குன்னு படலை. புரியல, ஏதோ டார்க் ஸ்பிரிட் என்றே தோணுது. பாபாவா இருந்தால் படத்தில் விபூதி கொட்டியிருக்கும், அல்லது சுவத்தில் நான் இருக்கேன்ற போன்ற வார்த்தைகள் முளைச்சிருக்கும். அவர் வீட்டை உடைச்சதா எப்போதும் நான் கேள்விப்பட்டதில்லை. Do you all agree? ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறதும் சரிதான் மாமா, ரொம்ப சரி. நானும் பாபா சரித்திரம் படிச்சிருக்கேன். பாபா ஆக்கி கொடுப்பார், அழிச்சு பார்க்க மாட்டார். அப்படி பார்த்தா இது செய்வினியாக கூட இருக்கலாம். இருக்கும், நானும் கேள்விப்பட்டிருக்கேன். வீடு கட்டப்பட்ட இடம் ஒரு காலத்தில் சுடுகாடாக இருந்தது. அப்படின்னா ஆவியாக கூட இருக்கலாம். அங்கே அதன் பின் பேச்சு சென்ற திசை அனைவருக்கும் பாபா கதையை விட ஆவிக்கதை மிகவும் பிடித்து போய்விட்டதை போல் காட்டியது. ஒரு கணபதி ஹோமம் செய்யணும். முதல்ல ஒரு மாந்திரிகன் அழைச்சி போய் ஓட்டணும், பேய் ஓட்டணும். மீனா மாமி, எங்களுக்கு தெரிந்த ஒருவர் இருக்கார், செய்வினை எடுப்பதில் எக்ஸ்பர்ட்டு. நாளைக்கு அழைச்சிக்கிட்டு வரேன். முதல்ல அசோசியேஷன் மீட்டிங் போடுவோம். இப்போ இங்கே வந்த ஆவி நம்ம வீட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கே, முதல்ல அங்கே போய் பார்ப்போம். ஒரே நிமிடத்தில் அந்த இடம் காலியானது. மீனா, சீனிவாசன் மற்றும் அது இன்னும் இருந்தா மட்டுமே. இருவரும் உடல் லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. அந்த இடத்தை விட்டு விலகி படுக்கை அறைக்குள் சென்று அழுத்தமாக கதவை மூடிக்கொண்டார்கள். என்னவோ பேய் கதவை தட்டி மேயாய் கமீன் என்று சொல்லிவிட்டு வரும் நம்பிக்கையில். இந்த இடம் சுடுகாடு இல்லை, கரும்பு தோட்டம் தான் இருந்தது. நான் வீடு புக் பண்ணுறதுக்கு முன் அதையெல்லாம் பார்த்துட்டு தான் வாங்கினேன். அப்பா நிறைய இதை பற்றி சொல்லியிருக்காரு. உங்கள் அப்பாவுக்கு தான் எல்லாம் தெரியுமே. போகிறோம், மூக்கை நுழைச்சி நுழைச்சி எல்லா வேலையும் கெடுக்க தெரியும் உங்களுக்கு. மீனு, அது எதுக்கு இப்போ? எவ்வளவு சீரியஸாக ஒரு ப்ராப்ளம் நம் முன்னே இருக்குது, அதை பற்றி பேசு.
அப்போ இது செய்வனியாக இருக்குமோ? ஆபீஸில் அப்பப்போது சண்டை போடும் வேணு பஸ்ஸில் எச்சில் தொட்டு டிக்கெட் கொடுத்ததை கேட்டபோது பெரியதாக கத்தி தீர்த்த கண்டக்டர், சென்ற மாதம் வேலை சுத்தம் காரணமாக வேலையை விட்டு நீக்கிய முனியம்மாள், தீபாவளி பஸ்ஸில் கொடுக்காமல் ஏமாற்றிய வாட்ச்மேன், இப்படியாக அல்ப காரணங்களுக்காக எதிரிகளான அனைவரும் அங்கே அலசப்பட்டார்கள். இதில் யாராக இருக்கும் இந்த ஏவல் வேலையை செய்தது? தூங்குவதற்கு பயந்து இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இன்னும் பயம் அதிகமாக ஒரு வழியாக இரவு சென்றது. எம்மா, இனி வீட்டுக்கு வேலைக்கு நான் வரல, வேற ஆளை பார்த்துக்கோ. வேற வழி இல்லாமல் வீட்டை மெதுவாக பெருக்கி துடைத்த போது அந்த வெடிப்பு தனியாக தெரிய சலங் என்ற சத்தத்தோடு ஒரு மணிக்கொத்து அதன் பக்கத்திலே கிடைத்தது. இந்த மணிக்கொத்து இங்கே எப்படி வந்தது? பக்கத்தில் இருக்கும் கீ ஹோல்டரில் இருந்த சாவிக்கொத்து இருந்தது. இது இங்கே எப்படி? அட, நேற்று சத்தம் கேட்டதுன்னு சொன்னேன்ல, அந்த இம்பாக்டில் இது தெரிச்சு விழுந்திருக்கும், எடுத்து மாட்டு. நான் கேசவன் நாயரை பார்த்துட்டு இதை பற்றி பேசிட்டு வரேன். இதற்குள் மெதுவாக அங்கே கூட்டம் சேரத் தொடங்கியிருந்தது. எஸ் ஹரிபோ வந்து வீடு பார்த்து வீடு முழுவதும் புகை, சீக்கிரம் ஏதாவது செய்யணும். வாஸ்து ப்ராப்ளமாக இருக்குமோ? எனக்கென்னவோ இது ஏதோ காட்டேரி வேலை போல தான் தோணுது. மானவாரியாக பேச்சுக்கள் அங்கே பேசப்பட்ட போது, நான்சென்ஸ், இதெல்லாம் சாத்தியமே இல்லை, பூதமும் இல்லை, வெறும் ஃபிசிக்கிஸ். நிதானமாக தான் வாக்கிங் ஸ்டிக்கில் சாய்ந்து நின்றிருந்தபடி மேஜர் ராகவன் வார்த்தைகளை உதிர்த்தார். Come again major. இண்டோபேக் சண்டையில் ஒரு காலில் குண்டுபட்டு எடுக்கப்பட்ட இடம் சீல்பிடித்து ஒரு காலை இழந்த பின் கட்டைக்காலுடன் டொக் டொக் என்று சத்தம் போட்டு ஒருவித அசௌகரியமான சாய்வுடன் நடந்து முன்வந்த மேஜர் சிரித்தபடி அங்கே லேசாக பேச்சில் மிதந்தபடி அந்த ஆவிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். பாய்ஸ், இது பேர் தெர்மாஸ் எக்ஸ்பான்ஷன். வீட்டின் கட்டுமானத்திற்கு உபயோகப்படுத்தப்படும் பொருட்கள் யாவும் சூடு அதிகமாகும் போது விரிவடைவதும் குளிரில் சுருங்குவதும் இயற்கை. செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பிகள் என அனைத்தும் இந்த காரணத்தினால தான் கட்டிடங்களில் வெறுப்பு ஏற்படுறது சகஜம். இந்த பாதிப்பு உள் சுவர்களிலும் இடைநிலை மாடியின் மேல் அல்லது தரை தளங்களிலும் பார்க்க முடியாது. ஆனால் இயற்கையின் பாதிப்பு நேரடியாக உணரப்படும் கீழ்த்தளம் அல்லது மொட்டை மாடிகளில் இந்த வெடிப்பு மிக சகஜம். இந்த வீடு முதல் தளம், கீழே ஓப்பன் கார் பார்க். ஆக இந்த வீட்டின் கீழ்த்தளத்தில் வீட்டின் வலுவிற்காக நிறைய இரும்பு துண்டுகள் வைக்கப்பட்டிருக்கும். 15 வருடத்தில் அவை சுருங்கி பின் விரிவடைந்து பின் சுருங்கி அவைகளும் என்னை போல் வலுவிழந்து இன்று வெடிச்சிருக்கு. இவ்வாறான வெடிப்புகள் நீள வாட்டில் குறுக்கு வாட்டை விட 50% அதிகமாக இருக்கும். என் கால்களில் ஏற்பட்டதை போல. இதன் பாதிப்பு சிமெண்ட் புகை அவ்வளவே. சிறிது பெரிதாக அங்கே நிசப்தம் வந்தடைந்தது. பின் சிரிப்புடன் அனைவரும் கலைந்து சென்றனர். வெகு சுதந்திரமாக வீட்டிற்குள் நுழைந்த சீனிவாசனும் மீனுவும் அந்த வெடிப்பை பார்த்தபடி சற்றே நகர்ந்து அமர்ந்தனர். காரணம் ஏதுமில்லாமல் அந்த இடத்தில் அன்று விழுந்து கிடந்த மணிக்கொத்து இன்று மறுபடியும் கீ ஹோல்டரில் மாட்டப்பட்டு காற்று எதுவும் இல்லாத அந்த ஹாலில் லேசாக அசைந்து பின் மறுபடியும் சினுங்கி நின்றது.